Jesus வின் அன்பிற்கினியவர்களே, இன்றைய நாளிலே திருச்சபையானது இரண்டு புனிதர்களை நினைவு கூறுகின்றது. சிரில் மற்றும் மெத்தோடியூஸ். இவர்கள் இருவரும் சகோதரர்கள். ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள். குறிப்பாக கிரீஸ் நாட்டிலே தெசலோனிக்கா என்ற நகரத்தில் வாழ்ந்த ஒரு பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்து கல்வி கற்று கடவுள் நம்பிக்கை அதீதமாக கொண்டவர்கள். Jesus வை பின்பற்றுவது என்பது வார்த்தையால் மட்டுமல்ல, மாறாக வாழ்ந்தும் மற்றவர்களும் Jesus வை பின்பற்றும் விதமாக தாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணிய மக்கள். இவர்களில் ஒருவர் நன்கு நன்கு படித்தவர், பல மொழிகள் அறிந்தவர். ஆகவே மொழி மாற்றம் செய்யக்கூடிய ஆற்றல் அவரிடம் இருந்தது. இன்னொருவர் அட்மினிஸ்ட்ரேட்டர், எப்படி எதை எந்த நேரத்தில் செய்ய முடியும் என்பதை அறிந்தவர். இறுதியாக அவர் ஒரு துறவியாக மாறுகின்றார். ஆக இவர்கள் இருவரும் செய்த பணிகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஒன்பதாம் நூற்றாண்டிலே அப்பொழுது இந்த இளவரசர் கிரேட் மொராவியா என்பவர் அந்த நேரத்திலே ஸ்லோவாக்கியாவினுடைய இளவரசராக இருந்தவர். இவர் இவர்களுக்கு ஒரு பணியை கொடுக்கின்றார். அதாவது இந்த மக்கள் தங்களுடைய மொழியிலே இறை வார்த்தையை கேட்க வேண்டும், வழிபாட்டில் பங்கெடுக்க வேண்டும், அதற்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யுங்கள் என்று அனுமதி கொடுக்கின்றார். காரணம், அதற்கு முன்பு வரை லத்தீன் மொழி, கிரேக்க மொழி, எபிரேய மொழி இந்த மூன்று மொழிகள் தான் விவிலியமும் இருந்தது. அதே நேரத்திலே மக்கள் வழிபாட்டுக்கு பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆக இந்த வார்த்தை இளவரசரிடமிருந்து புறப்பட்ட உடனே அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கின்றார்கள். மக்கள் தங்களுடைய மொழிகளிலே இறை வார்த்தையை கேட்டு இறைவனோடு ஒன்றிணைவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி செய்கின்றார்கள். ஆனால் அதற்கு பல எதிர்ப்புகள் கிளம்புகின்றன. குறிப்பாக லத்தீன் மொழியை மூலத்தனமாக கொண்டு வழிபாடு நடத்திய குருக்களிடமிருந்து எதிர்ப்பு, அதாவது லத்தீன் மொழியில் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று. இந்த எதிர்ப்பை மீறி இவர்கள் அப்போதிருந்த திருத்தந்தை இரண்டாம் அதிரியானை சந்திக்கின்றார்கள். அவர் அவர்களுடைய உழைப்பையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற பணியையும் பார்த்து பூரிப்படைந்து, நீங்கள் செய்வது சரிதான், ஆகவே நீங்கள் தொடர்ந்து அதை செய்யுங்கள் என்று அவர்களுக்கு அனுமதி கொடுக்கின்றார். ஆக இந்த இருவரும் முதல் முதலாக விவிலியத்தையும் வழிபாட்டு மொழியையும் அந்தந்த மக்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றியமைக்க முதலில் எழுதப்பட்ட மொழி என்பது ஸ்லோவாக்கிய ஸ்லோவாக்கியான் மொழி. அந்த மொழி அந்த வேலையை தொடங்கியவர்கள் புனிதர்கள் சிரில் மற்றும் மெத்தோடியோஸ் அவர்கள். ஆக இந்த நிகழ்வு எங்கே நடக்கிறது என்றால் தெசலோனிக்காவில் நடக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுதும் Jesus வுடைய பணியும் தெசலோனிக்காவில் தான் இருக்கிறது. காரணம், அந்த பகுதியிலே பல புறவினத்து மக்கள், அதாவது இயேசுவை இறைவனை அறியாதவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், வேற்று தெய்வங்கள் வழிபடக்கூடியவர்கள் என்று பலர் வாழ்ந்த ஒரு பெரிய நகரம்தான் அது. அந்த நகரத்தில் இயேசு தன்னுடைய போதனையை செய்கின்றார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், பல நேரங்களிலே அவர் யூதர்கள் மத்தியிலே தான் பணியாற்றினார் என்று நாம் வாசிக்க கேட்பதுண்டு. ஆனால் இங்கே அவர் புறவினத்து மக்களிடம் பேசுகின்றார். அவர்களும் அவருடைய வார்த்தைகளை கேட்கின்றார்கள். இயேசு செய்த புதுமைகளை பார்க்கின்றார்கள், அதில் பங்கெடுக்கின்றார்கள், நம்பிக்கை கொள்ளுகின்றார்கள். அந்த நிலையில்தான் ஒரு காது கேளாத மனிதர், வாய் திக்கு வாய் உள்ள ஒரு மனிதரை அவருடைய நண்பர்கள் அழைத்து வருகின்றார்கள். இங்கும் மக்கள் நம்பிக்கை கொண்டு தங்களுக்கு தெரிந்த வேதனையிற்று கொண்டிருக்கின்ற மக்களை இயேசுவிடம் கொண்டு குணப்படுத்த வருகின்றார்களாக, நல்லெண்ணம் உடைய உடையவர்களாக, பிறநலம் பேணக்கூடிய மனிதர்களாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் அவரை இயேசுவிடம் அழைத்து வந்தவுடன் இயேசு மற்றவர்கள் முன்பாக அவருக்கு எதுவும் செய்யவில்லை, மாறாக அவரை தனியே அழைத்துச் செல்லுகின்றார். தனிமையில் இறைவனோடு உறவாட வேண்டும் என்பது இதன் வழியாக நமக்கு சொல்லுகின்றார். நாம் இறைவனை தனிமையில் சந்திக்க வேண்டும். ஆக நாம் இறைவனை தேடிச் செல்லுகின்ற பொழுது இறைவன் நம்மோடு தனிமையில் உறவு கொள்ளுகின்றார். அடுத்ததாக அவர் என்ன செய்கின்றார்? அவருடைய காதிலே கைகளை வைக்கின்றார். அவருடைய காது அதிலிருந்து கேட்க தொடங்குகின்றது. ஆக பல நேரங்களிலே நம்முடைய காதுகள் செவிடாக இருக்கின்றது. காது கேட்கும் சக்தி இருந்தும் காதுகள் செவிடாக இருக்கின்றன. நம்மில் எத்தனை நபர்கள் கணவன் தன்னுடைய மனைவியினுடைய விருப்பத்தை அல்லது மனைவி தன்னுடைய கணவனுடைய விருப்பத்தை அல்லது அவர்கள் பேச வருகின்றவற்றை செவி கொடுத்து கேட்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று வாழுகின்ற இந்த உலகிலே பிறர் சொல்வதை கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை. அதாவது அவர்கள் சொல்வதை கேட்டு நாம் அப்படி செய்ய போறதில்லை. ஆனால் அவர்கள் சொல்லுவது என்ன சொல்ல வருகின்றார்கள் கூட என்ற ஒரு அக்கறை கூட நாம் அவரிடத்தில் காண்பிப்பதில்லை. இப்படிப்பட்ட சூழலே நாமும் செவிடர்களாக தான் இருக்கின்றோம். ஆக குடும்பத்தில் இருக்கின்ற நம்மும் நாமும் பல நேரங்களில் செவிடர்களாக இருக்கின்றோம். ஆனால் அதுபோன்று அந்த மனிதன் செவிடராக இருக்கின்றார். இயேசு அவனுடைய காதுகளை தொட்டு அவனை குணப்படுத்துகின்றார். அன்றிலிருந்து அவன் மற்றவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கின்றான். ஆக இயேசுவிடத்தில் நாமும் கேட்போம், ஆண்டவரே எங்களுடைய காதுகளை தொடும், நாங்களும் எங்களுடைய அருகில் இருக்கின்ற நபர்களுடைய தேவைகள் என்ன என்பதை அதன் வழியாக நாங்கள் அறிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நாங்கள் செயல்படுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று கேட்டு பார்ப்போம். அதன் பிறகு தன்னுடைய உமிழ்நீரை எடுத்து அவனுடைய நாவை தொட்டு அவனை குணப்படுத்து அவன் பேச்சு வல்லமை வருகிறது.
அதாவது இறைவார்த்தையை காதால் கேட்க வேண்டும், தியானிக்க வேண்டும், பிறகு நாவால் அறிக்கையிட வேண்டும். அவனுக்கு நாவு நாவினுடைய வல்லமையை கொடுக்கின்றார். அதே வல்லமையை இறைவன் நமக்கும் கொடுப்பதற்கு பல வாய்ப்புகளை அவர் தேடுகின்றார். ஆனால் அந்த மனிதன் திக்குவாயாக இருந்தது போன்று நாமும் பல நேரங்களிலே நல்லவற்றை பேசுவதற்கு மறுக்கின்றோம். காரணம் என்ன? நாம் நல்லவற்றை சொன்னால், Jesus வை பற்றி பேசினால் மற்றவர்கள் நம்மை கிண்டலடிப்பார்கள், நக்கல் செய்வார்கள் என்று. ஆனால் உண்மையை பேசுகின்ற பொழுதுதான் பல நேரங்களிலே நம்முடைய மனம் ஆறுதல் அடையும். ஏனென்றால் அப்பொழுதுதான் இறைவன் நம்மை எதற்கு அனுப்பினாரோ அந்த திட்டங்கள் முழுமையாக நிறைவு பெறும். அதைத்தான் இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற புனித சிறில் மற்றும் மெத்தோடியஸ் செய்கின்றார்கள். அவர்கள் இறைவார்த்தையை கேட்டது மட்டுமன்றி அந்த இறைவார்த்தை இந்த உலகிலுள்ள மக்கள் அனைவரும் கேட்க வேண்டும் என்று மொழிபெயர்ப்பு நிகழ்ச்சியை செய்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம் வழியாகவும் இறைவன் பல செய்திகளை நம்முடைய காதுகள் வழியாக கொடுத்து நம்முடைய நாவின் வேலா வழியாக பிறருக்கு எடுத்துச் செல்வதற்கு நமக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அவற்றை உணர்ந்தவர்களாக நம்மை இறைவன் கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.